விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, மகா சனி பெயர்ச்சி. ஒரு மனிதனுக்கு என்னென்ன கிரகங்கள், இந்த நவ கிரகங்களில் முதன்மை கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், கர்மக்காரகன் என்று சொல்றோம் இல்லை. ஒரு மனிதனுக்கு ஆயுள் கஷ்டம் என்று சொல்ற மாதிரி எல்லா விதமான பிரச்சனைக்கும் அதிபதி அவர் தான். நாம உயர்ந்து காணணும்னா அவர் தான் சனி பகவான் தான் கொடுக்கணும். நாம தாழ்ந்து காணணும்னா அந்த சனி பகவான் தான் கொடுக்கணும். முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தார் இல்லை, முப்பது ஆண்டுகள் வீழ்ந்தார் இல்லை என்று என்ன கணக்கு சொல்லுவாங்க நம்ம பெரியோர்கள்னா, நம்முடைய சனி பகவானுடைய சுற்று ஒரு சுற்று சுற்றி வர்றதுக்கே முப்பது ஆண்டுகள் ஆயிடும். இந்த முப்பது வருஷத்துக்குள்ளே உன்னுடைய மாற்றங்களை தெரிவிக்கின்ற காலமாக இருக்கும். இது வரைக்கும் மெச்சூரிட்டியே இல்லைங்க அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்கலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, முப்பது ஆண்டு கழிச்சு அவனுடைய லெவல்லாம் வேற லெவலில் போகும். உயர்வான இடத்துக்கு எடுத்து செல்வதும் அவரே. கடுமையான தாக்கத்தை கொடுத்து அறம் சார்ந்த விஷயத்தை ஈடுபட்டு வைக்கிறதும் அவர் தான். அவருக்கு ஒரே கோட்பாடுனா, நம்மை படைத்த இறைவனை நாம் வணங்க வேண்டும், இந்த பற்றற்ற வாழ்க்கை எல்லாத்துலையும் நாம் ஆசைப்பட்டு அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்ற ஒரு கோல் தான் அவர். அவரை கண்டால் நம்ம நம்ம மேலே நம்மக்கிட்ட வந்தாலோ எல்லா ராசியிலையும் அதில் யார் யார் ராசியில் வராரோ அவர் ராசிக்கு அவங்க பற்றற்ற வாழ்க்கைக்கு மாட்டுவாங்க. இல்லைன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துக்கோ அறம் சார்ந்த விஷயம் நீதி நேர்மையோட பேசுவார் அவங்ககிட்ட போனால். ஏன்னா அவங்களால ஏமாற்ற முடியாது சூழ்நிலை. அதே மாதிரி தகுதிக்கேற்றார் போல் தான். நம்ம தகுதி என்ன படிச்சிருக்கோம், நம்ம எஸ்எல்சி வரைக்கும் படிச்சிருக்கோமா, ஒரு டென்த் வரைக்கும் படிச்சிருக்கோம், ப்ளஸ் டூ வச்சிருக்கோம். நம்மளுக்கு என்ன வேலை கொடுப்போம் அதே மாதிரி தான் நம்ம கிட்ட இருக்கிற கேட்டகரிஸ்ல ஒவ்வொரு படியை உயர்த்தி காட்டுவார். இது வரைக்கும் திருமணம் ஆகலாம் திருமணத்தை கொடுப்பார், இது வரைக்கும் குழந்தை இல்லைன்னா குழந்தை கொடுப்பார், இது வரைக்கும் குடும்பம் இல்லைன்னா குடும்பத்தை கொடுப்பார், இது வரைக்கும் கஷ்டம் இல்லைன்னா கஷ்டத்தை கொடுப்பார். வேற இல்லாததை நாம் உலகத்துக்கு என்னென்ன குறிதோ அதை மொத்தத்தையும் தெரிவிக்கின்றவர் தான் சனி பகவான். ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை சுவாமி. இறைவனுடைய நாமத்தை சொல்ல வைக்கிற அந்த ராமபிரானுடைய நாமத்தை சொல்ல வைக்கிறவர் தான் சனி பகவான். இருக்கின்ற இறைவன் நம்ம படைத்தவனும் நம்ம பெற்ற தாய் தந்தையர் யார் ஒருத்தர் நிறுத்திக்கிறாரோ அவங்கள தூக்கி எறிகிறவங்க, கட்டிய மனைவி, பெற்றைய பிள்ளை, இவங்கெல்லாம் யார் தூக்கி எறிகிறாங்களோ அவங்களுக்கு தண்டனைக்குரியவராக இருப்பாங்க. வேற நீங்கள் எங்கேயும் தேட சால சார். நம்ம வீட்டில் நம்ம மனைவி தான் சனீஸ்வரன். நம்ம கிரகங்கள் நீங்கள் போய் தேடி எங்கே போய் தேட தேவையில்ல. நாம் தவறுகளை என்னென்ன சுட்டி காமிக்கணும்னு நினைக்கிறோம் அதுதான் சனி பகவான். அவர் தான், வேற யாரும் கிடையாது. இந்த சிம்ம ராசிக்கு சனிப்பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? ஐயா சிரிச்சின்னு தான் சொல்லணும். மனிதனுடைய துன்பத்து காலத்திலையும் நாம மீட்டெடுக்கணும்னா ஒரு தைரியம் தன்னம்பிக்கைலாம் வேணும். எவ்வாறு இருக்க போறோம் இந்த அஷ்டமத்து சனியின் தாக்கம், நாம் எப்படி வெளியே வர போறோம்?
நம்ம பக்குவத்தை நாம் தெரிஞ்சுக்கணும். இந்த வரைக்கும் நாம் கடன் கடன் சார்ந்த விஷயத்துல இருந்து வந்த பிரச்சனை அனைத்தும் விலகும். இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார் ஐயா. இவ்வளவுதான் லிமிட்ல நாம கடன் வாங்கணும், இந்த கடன் பிரச்சனையிலேருந்து நாம் எப்படி வெளியே வர போறோம்னா அதுக்கான கணக்கியல் இவங்களுக்கு இது அவ்வளோதாங்க வருமானம்னு சொல்லிட்டு குறைந்த வருமானத்தை மீட்டு தருவார். குறைந்த அளவுக்கு வருமானத்தை கொடுத்து தகுதியான ஆட்களை நாம வச்சுக்குவார். நம்ம கிட்ட நிரந்தரமா இருக்கக்கூடிய தகுதியான ஆட்கள் யார் யார், அவங்கள நாம எப்படி வச்சிருந்தா நாம எப்படி முன்னுக்கு கொண்டு வர முடியும். நிரந்தரம் என்று சொல்ற அளவுக்கு கணவனாகட்டும் மனைவி ஆகட்டும், ஐயா இந்த நேரத்துல நான் உன்னையன்னு சொல்றேன், இந்த அஷ்டமத்து சனியின் கூட யார் யார் இருக்கிறாங்க, இந்த கண்டகச்சனி கூட யார் யார் இருக்கிறாங்க, அதெல்லாம் நிரந்தரம் என்று சொல்லிடலாம். ஒரு வாழ்க்கையில ஒரு நல்ல பர்சன் நம்ம கிட்ட இருக்காங்கன்னா இந்த அஷ்டமத்து சனி காலத்திலேயே நம்ம கூட யார் இருக்கிறாங்க, இந்த கா என்ன சொல்றாங்க கண்டகச்சனி காலத்திலேயே நம்ம கூட யார் யார் இருக்காங்களோ அவங்களாம் உற்றவங்கள். உங்களுக்கு உறுதுணையோட வாழ்க்கை தரத்தை வாழ்ந்து காட்டுவாங்க. உங்களுக்கு எதுவும் துரோகம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா உனக்கு துரோகம் செய்தால் அந்த சனி பகவானால் தண்டிக்கப்படுவார்கள். இதுதாங்க உண்மையான கருத்து. அவர் பார்க்கின்ற இடம் என்னமா இருக்குன்னா கத்தி மாதிரி அறுத்து போட்டு ஸ்கேல் அப்படின்னு சொல்றோம் இல்லை, அவருடைய பார்வைக்கான ஒரு மதிப்பு உண்டு கண்டிப்பா. இரண்டு என்பது ஒரு தொழில், தொழில் சார்ந்த விஷயங்களாகட்டும், இந்த பார்ட்னர்ஷிப்ல இருக்கிறவங்க கணவன் மனைவி எல்லாமே நம்மளுக்கு துரோகம் செய்திருந்தா அவையெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தண்டனை அறிவிக்கின்ற காலமாக இருக்கும். பிள்ளை சார்ந்த விஷயமாகட்டும், யாரானா இருக்கட்டும் ஐயா, தோல்வி, அதாவது இது வரைக்கும் நான் தேர்வில் சரியா முறையில் நான் படிக்கலைன்னா அந்த படிப்புல நீங்க என்னென்ன தவறு செய்து விட்டீர்கள் அதெல்லாம் எட்டி பார்க்க வைப்பார். வேலையில நான் என்னென்ன தவறுகளை செய்து விட்டேன், அந்த வேலை சார்ந்த விஷயத்துல நான் ஏன் தவறாக எடுத்துக்கினேன் எல்லாத்தையும், அதை ஏன் நான் சரி செய்யாமல் இத்தனை நாளைக்கு விட்டுட்டேன், நான் அவங்கள நம்பி விட்டுட்டேனே, என்னை எனக்கு தரமட்டத்துக்கு தள்ளிட்டாங்களேன்னு சொல்லிட்டு எண்ணங்களை உருவாக்க வைப்பார். என்னென்ன கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அனைத்தையும் இந்த நேரத்தில் பெறலாம். என்னென்ன போராடி வெற்றி பெறணும் ஐயா. ஒரே வார்த்தை சொல்லலாம், இது வரைக்கும் போராடாம நாம எல்லாத்தையும் சம்பாரிச்சிருந்தோம். இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் உங்களுடைய வாட்டங்கள் அனைத்தும் போராடி தான் வெற்றி பெறணும். கடைசி மூச்சு வரைக்கும் ஒரு வேலையை எடுத்தனா இரண்டு முறை மூன்று முறையாவது செய்து அதை சக்சஸ் பண்ண. என்னன்னா கடைசி நேரத்தில் உங்களுக்கு வெற்றி கொடுப்பார், நான் இல்லைன்னே சொல்லலை. கொஞ்சம் கடினமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி தருவார் ஐயா. ஒரு நூறு ரூபாய் வேலையை நாம் எடுத்து வேலை செய்ய போறோம்னா அதை மூணு முறையாவது நூறு ரூபாய் வேலையை நாம் எடுத்து செய்கிற மாதிரி வரும். எதுக்காகனா நீங்கள் அங்கீகாரம் பெற வேண்டும் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. உங்களை தேற்றார் ஐயா. இது வரைக்கும் சனி பகவான் ஏழாம் இடத்துல இருந்து கண்டகச்சனியாக இருந்து உங்களை தேட்டினதெல்லாம் பத்தலை. இப்போ அஷ்டமத்து சனியின் தாக்கத்தை, ஏன்னா அதை பற்றி மட்டும் தான் சொல்லணும். குரு பத்தி சொன்னா குரு பத்தி சொல்லலாம். பகவானுடைய பார்வை இரண்டாம் இடத்துல பதிவது ஒரு பெரிய புண்ணியம் என்று கூட சொல்லுவேன் ஐயா. தவறான விஷயங்கள் பில்லி சூன்யம் ஏதேனும் செய்திருந்து அதில் நாம் அகப்பட்டிருந்தா இந்த நேரத்தை அதெல்லாம் பிச்சுக்குன்னு ஓடிடும்.
இது வரைக்கும் உங்களுக்கு யாருன்னா தவறுதலாக அதை செய்திருந்தால் அவையெல்லாம் ரிட்டர்ன்ல போகக்கூடிய அமைப்பு இரண்டாம் இடம் உடல்ல இருந்து அந்த பிரச்சனைகள்லாம் விட்டுட்டு விலகிவிடும். இந்த இரவு நேர பயணத்தை முதல்ல தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த காலத்துல இந்த மது சமாச்சாரம், சாராயம் என்று சொல்லக்கூடிய லிக்யூர் பர்சன்லாம் இதெல்லாம் விட்டுடணும். மேக்சிமம் நான்வெஜ் உணவுது ரொம்ப சிறப்பினை தரும். இந்த நேரத்தில் உணவுகளில் இந்த அஷ்டமத்து சனியின் காலத்தில் நாம் என்னென்ன தவிர்க்கணும்னு முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். இது ஏன் நான் சொல்கிறேன்னா, இதயம் சார்ந்த பிரச்சனை வராமல் இருக்கும். லிக்விடுனாவே மஞ்சள் காமாலை சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த நேரத்தில் கொடுக்கும் தன்மை. உண்மை சொல்லிட்டு போகிற போங்க, எனக்கு ஓலனா எல்லாம் பரவாயில்ல, திட்டினா கூட பரவாயில்ல. ஏன்னா இதுதான் உண்மையான நிலவரம். இந்த காலத்தில் இந்த நோய்கள்லாம் நம்மளுக்கு ஆதிக்கத்தை கொடுக்கும். கிட்னி சார்ந்த பிரச்சனை, ம மஞ்சள் காமாலை எல்லாமே அதை சார்ந்தா வரும். இதயம் சார்ந்த பிரச்சனை கூட வரும் சாமி நம்மளுக்கு. அதனால தான் இந்த நான்வெஜ் இந்த ரெண்டரை வருஷ காலங்கள் தொடாமல் இருப்பது, இந்த தேவையில்லாமல் இரத்த குழாயில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீக்கி வைக்கும். இறைவன் நாமத்தை எடுத்துக்கொள்ளுங்களையா. ஒரே வார்த்தை, நம்ம படைச்ச இறைவன் நம் தாய் தந்தையரை, இவங்களை யார் ஒருவர் நிர்கதி பண்ணாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு எந்த துன்பமும் வராது சாமி. மாதா பிதா குரு தெய்வம், இந்த நாள் வரை நாம் எவ்வாறு மதிக்க வேண்டுமோ அதை நீங்க மதிச்சீங்கன்னாவே சனி பகவானால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக மாறி உங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்தி தான் வைப்பார். நான் அதிலையும் பார்த்துருக்கேன். இந்த நேர்த்தி நேர்மை எல்லாம் நல்லா இருந்தா இதை பத்தி நீங்க கவலைப்படணும் அவசியமே இல்லையா. உங்களுக்கு தசாபுத்தி நன்றாக இருந்தால் இந்த அஷ்டமத்து சனியின் தாக்கம் கூட உங்களை எதுவும் செய்யாது. வாழ்வியல் மாற்றங்கள் இனிமேல் உங்களுக்கு ஏற்புடையதாக அமையும். என்ன இருக்கின்ற வீடை விட்டுட்டு சொந்த வீட்டை விட்டு வெளியில போய் ஒரு வீட்டில் தங்கக்கூடிய பாக்கியம் இந்த நேரத்தில் கொடுப்பார் ஐயா. மனதுக்கு எது என்னென்ன இருக்குதோ தேவையில்லாத விஷயங்கள்லாம் எண்ணி பார்க்க வைப்பார் இந்த நேரம். மற்றபடி கணவனோ மனைவியோ தொல்லையிலிருந்து நீங்கள் விடுதலை பெறுவீங்க. முதல்ல பிள்ளைகள் இனிமேல் உங்களுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை, இது வரைக்கும் திருமணம் ஆகிட்டு நம்மளுக்கு குழந்தை பேர் இல்லைன்னா இந்த அஷ்டமத்து சனியின் காலத்தில் குழந்தை பேர் முதல்ல கிடைக்கும். எது கிடைக்குதோ இல்லையோ இந்த அஷ்டமத்து சனி முடிவதற்குள் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் பெற்று விடுவீர்கள். நம்ம ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் குழந்தை பேரே இல்லைன்னு சொன்னா கூட, ஏன்னா குரு வச்சு தான் எல்லாருமே சொல்லுவாங்க, ஆதமன் என்று சொல்லக்கூடிய சூரியன். ஆனால் சனி பகவானுக்கும் அதில் நல்ல ஒரு கிரகங்களுடைய தன்மையை கொடுக்கின்ற பாக்கியம் பெற்றிருக்க. சனீஸ்வரன் என்று சொல்லக்கூடிய பட்டம் வேற எந்த கிரகத்துக்கும் கிடையாது. ஏன்னா அதை எல்லாத்தையும் வழிநடத்தி செல்லக்கூடிய மற்ற கிரகங்கள் கொடுக்கின்ற பலாபலங்களை தடுத்து இவரே கொடுக்கின்ற பாக்கியம் பெறுவது யாரானா சனி பகவானுக்கு உண்டு. அதனாலதான் கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய அமைப்பை அவருக்கு கொடுத்தாங்க. இந்த நேரத்துல திருமண உறவுகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு ஸ்மூத்தாயிடையா.
கொஞ்சம் வீரியத்தன்மை எப்போது கிடைக்குன்னா உங்களுக்கான மூணு மாதங்கள் கழித்து ஓரளவுக்கு வீரியமாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த தொந்தரவுலாம் விட்டு விலகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். மற்ற கிரகங்கள் கொடுக்கின்ற வலிமையும் பார்க்கணும். ஏன்னா இது ஒரு கிரகத்தோட வந்து மட்டும் போல சனி பகவான் ஒருத்தர் கொடுத்துட்டா மட்டும் போதாது, குரு பகவான் இருக்கார், எல்லாமே இருக்குது. உங்களுக்கு மற்ற கிரகங்களின் வலிமைத்தன்மை நன்றாக இருப்பதால் இந்த அஷ்டமத்து சனியின் ஒன்றும் பெரிய லெவலில் உங்களை பாதிப்பு தராது. ஐயா நம்ம கொடை தான் எடுத்துன்னு போகிறோம், மழை வரதான் செய்யும். வெயிலாக இருந்தாலும் கொடையை யூஸ் பண்ணலாம், மழையாக இருந்தாலும் கொடையை யூஸ் பண்ணலாம். நம்மளுக்கு பிரச்சனை வரதான் செய்யும். ஆனால் கொடையாக நின்று இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களை காப்பாற்றுறதுக்கு பாக்கியம் இருக்குது. இந்த அஷ்டமத்து சனியின் தாக்கம் நல்ல நல்ல மாற்றங்களை கொடுக்கும். நீங்கள் யார் என்று முதல்ல உங்களுக்கு என்ன தகுதி என்று முதல்ல வழி நடத்து. நான் இன்னொன்று கூட சொல்லிடுறேன், நீங்க செய்ய போற வேலை எது நிரந்தரமான உத்தியோகம், ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் நீங்க செய்யறதுக்கான உத்தியோகம் எதிரானா இந்த அஷ்டமத்து சனியில தான் உங்களுக்கு அது கிடைக்க போகுது. ஒரு நிரந்தர வைப்பு தொகை, நம்மளுக்கு என்ன வருமானம் வரும், நாம என்ன செயல் திட்டத்தில் இருக்கோம், நாம எந்த மட்டத்தில் இருக்கிறோம்னு நினைக்கிறதுக்கு எது தகுதி கொடுன்னா இது அஷ்டமத்து சனியில தான் அதை கொடுப்பார். ஒரு பிரிவினை என்று சொல்லக்கூடிய அமைப்பிலிருந்து இந்த வரைக்கும் பிரிஞ்சு போச்சுன்னா அந்த உறவு வேணான்னா பிரிஞ்சிடும். இந்த காதல் சமாச்சாரம் எதனா சமாச்சாரங்கள்லாம் இருந்ததுன்னா இல்லீகல் உறவுகள் என்று சொல்றோம் இல்லை, டபுள் காதல் அப்படின்னு சொல்றோம் இல்லை, அந்த காதல்லாம் இப்பெல்லாம் இருக்காது. மறைமுக காதல்லாம் இப்போ மறைஞ்சே போயிடும், ஒரேடியா மறைஞ்சிடும். அதுக்கு தண்டனை பெறக்கூடிய காலம் இதோ வந்து கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்துல இதெல்லாம் தான் வானான்னு சொல்றதுக்கான. ஏன்னா மது சாப்பிட்டா சும்மா இருக்காது. ஒரு மனுஷனை இந்த மாதிரிலாம் தூண்டுதல், தேவையில்லாத விஷயங்கள், தவறான விஷயங்களை தூண்ட வைப்பது அதுதான் மது மாது. இது மனிதனை அழிவுக்கு பாதைக்கு அழைத்து செல்லும் உன்னதமான அமைப்பெல்லாம் கிடையாம போயிடும். ஒரு குறிப்பிட்ட வயசுல இருந்திருக்கலாம், அதில் திரும்ப திரும்ப அதே லோக்கல் அதே மீனிங்ஸில் போகக்கூடாது. நம்மளுக்கு ஒரு அறியாத வயசுல இருந்திருப்போம். தவறான பாதையை நாம வழிநடத்தினா இறைவன் நம்மளுக்கு தகுதியான பாதை, நம்மளுக்கு திருமணத்தை கொடுத்துக்கிறான், குழந்தை கொடுத்துக்கிறான், மனைவியை கொடுத்துருக்காங்க. அவங்களை நோக்கி நாம் செல்ல வேண்டும். நம்ம வாழ்க்கையை தரோம் அவங்கள தான் நோக்கி போகணும். அதுதான் இறைவன் நம்மளை வகுத்து வச்சிருக்கான். தேவையில்லாத விஷயங்களை நாம தொட்டால் இப்பொழுது கரண்ட் ஷாக்குன்னு சொல்ற மாதிரி ஈபி கரண்ட் பேர் எங்க தொட்டாலும் ஷாக் அடிக்கிற மாதிரி வச்சுருவார். கடன் கடன் சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் இழுபறியாக இருந்து கேட்காதவங்க கூட கேட்க வைப்பான். அதையும் சொல்றேன், கொடுக்கிற இடத்துல கண்டிப்பாக அள்ளி கொடுக்கின்ற காலமும் வந்துடும் சாமி. இந்த அஷ்டமத்து சனியில கடன் கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். என்ன கடனாளியா வைக்கும், அது முடியும் தருவாயில கடனை முடிச்சு வச்சு தான் போவார். பிரிவினை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் தாயாரோ தந்தையாரோ யாராலும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருந்தா சற்று காலங்கள் தேவைப்படும். மனைவி கூட சற்று அதை சொல்லுவாங்களா, கொஞ்ச நாளைக்கு இடைப்பட்ட தூரத்தில் ஓராண்டு காலம் சற்று சச்சரவு தரும் ஐயா, மனைவி மூலியமாவோ கணவன் மூலியமாவோ. மனைவிக்கு அஷ்டமத்து சனின்னா கண்டிப்பாக கணவனால் பிரச்சனை வரும்.
கணவனுக்கு அஷ்டமத்து சனினா மனைவியால் பிரச்சனை வரும், பிள்ளைகளால் பிரச்சனை வரும், வேலை செய்யக்கூடிய இடத்துல வேலையாட்களால் பிரச்சனை வரும், மேல் அதிகாரியால் பிரச்சனை வரும். இதெல்லாம் கொடுப்பார் நம்மளுக்கு. என்னன்னா இந்த நேரத்தில் குருவோட பார்வை உங்களுக்கு ஃபேவராக இருக்கிறதால இதையெல்லாம் தடுத்து நிறுத்தக்கூடிய அளவுக்கு உங்கள் பாக்கியத்தை பெற போறீங்க. ஒரு பராக்கிரமத்தை கொடுக்க போறான் இறைவன் நம்மளுக்கு. ஒரு குடையாக நின்று உங்கள் வாழ்வாதாரத்தை மேலோங்கி வைக்க போறார். நல்லது ஒரு நிகழ்வுகளும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பகவான் கொடுக்கின்ற ஏற்றத்தையும் உங்க வாழ்வியல் மாற்றங்களும் பெரிய உன்னதமாக அமையப்போகுது. ஒரு நிரந்தரம் சொல்றேங்க ஒரே ஒரு நீங்கள் யார் என்று அடையாளம் ஒரு நோட்டீஸ் போடுறவங்க யாரான்னு இந்த அஷ்டமத்த சனிக்கார் தான் போடுவாங்க. என்னன்னா ஆசையை தூண்டுவார் எதனா பிஸ்னஸ் பண்றதுக்காக. கண்டிப்பாக சொந்த பிஸ்னஸ் செய்யக்கூடிய பாக்கியம் பெற போறீங்க. அதில் கொஞ்சம் நஷ்டமும் அடையும், அதுலேருந்து மீட்டும் எடுக்கலாம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் சிவபெருமான் என்று சொல்லக்கூடிய அண்ணாமலையாரை வணங்கி வர வணங்கி வர பிரதோஷ நாளாகட்டும், பௌர்ணமி தினமாகட்டும், அமாவாசை தினமாக, எந்த நாளானா இருக்கட்டுங்க, திருவண்ணாமலை கிரிவலம் எவர் ஒருவர் போய் வருவாங்களோ அவங்களுக்கு தொந்தரவு விலகும், நல்லதே நடக்கும். இந்த அஷ்டமத்து சனியின் தாக்கமும் குறையும். நன்றி, வணக்கம்.